ருத்ராணியின் ஸ்தானமான அர்த்தகோடி, விசாலாட்சியின் அவிமுக்தம் எனப்படும் காசி, மகாபாகா ஸ்தானமான மகாலயம், உத்பலாட்சி ஸ்தானமான ஸ்வர்ணாட்சி, ஸ்தான்வியின் ஸ்தானுத்தலம், கமலாதேவியின் வாசஸ்தலமான திருவாரூர் என்ற கமலாலயம், பிரசண்டை தேவியின் ஸ்தானமான சகலண்டிக தலம், பத்ரகாளி ஸ்தானமான கோகர்ணம், பத்ரி ஸ்தானமான பத்ரகர்ணிகை, திரிசந்தியா தேவிகளின் ஸ்தானமான குருகுண்டலை தலம், மகுடேஸ்வரியின் ஸ்தானமான மாகோடம், சண்டகியின் மண்டலகேசம், காளிகா ஸ்தானமான காலஞ்சரம், துவனீஸ்வரியின் ஸ்தானமான சங்குச்சுண்ணம், ஸ்தூலகேஸ்வரி ஸ்தானமான ஸ்தூலகேஸ்வர கஷேத்திரம், கிருல்லேகா மந்திரஸ்தானமான ஞானிகளின் இதயக்கூடம். மலையரசனே, இதுவரை எனக்கு பிரியமான இடங்களைச் சொன்னேன். என்னை பூஜை செய்ய விரும்புபவர்கள் முன்னதான அந்தந்த தலங்களின் பெருமைகளை கேட்டு பின்னர் எல்லா தலங்களுக்கும் சென்று அங்குள்ள அம்மன்களை பூஜிக்க வேண்டும். எல்லா கஷேத்திரங்களும் சென்று பூஜிக்க முடியாவிட்டால் எல்லா தலங்களும் காசி மாநகரிலேயே இருப்பதால் அங்கு சென்று பக்தி சிரத்தையோடு வாசம் புரிந்து அந்த ஸ்தலங்களை தினந்தோறும் தரிசித்து என் மந்திரங்களை ஜபிக்க வேண்டும். இவ்விதமாக தியானிப்பவன் பந்தத்திலிருந்து விடுபட்டு முக்தி அடைவான். விடியற் காலத்தில் இந்த தேவியின் நாமங்களை படித்து வந்தால் எல்லா பாவங்களும் அகன்றொழிந்துவிடும். சிரார்த்த காலத்தில் பிராமணர் முன்னிலையில் இந்த தூய்மையான நாமங்களை படைத்தால் பிதுர்கள் முக்தர்கள் ஆகிவிடுவார்கள்.